கேட்டு முதலமைச்சர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். 2026 அவருக்கு தெரியாது நடக்க போறது இல்லையா, 26 சொல்லி வச்சிருவோம், 25 வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஐயா, நீங்க இந்த நிதிநிலை அறிக்கையை சரியா படிச்சு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதுவும் இல்லை. ஒரு திட்டத்திற்கு கூட எந்தவித பணமும் உருவாக்கல. அதெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையத்துக்கு நிலத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. 2017 இருந்து 7 வருஷமாக நிலம் எடுக்கிறாங்க. போன ஆண்டு நிலங்களை கையகப்படுத்துவதற்காக 136 கோடி ரூபாய் கொடுத்து 64 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு நகரத்திற்கு இன்டர்நேஷனல் கனெக்ஷன் இல்லை என்பது வெட்க கேடுங்க. அது தவறு. ஒரு குளோபல் சிட்டிங்க ஐயா கோயம்புத்தூர், சாதாரண நகரம் இல்ல, குளோபல் சிட்டி. உலகத்தை இங்கிருந்து இயக்கக்கூடிய மனிதர்கள் கோவை நகரில் அமர்ந்திருக்கிறாங்க. மிடில் ஈஸ்டுக்கு, அமெரிக்காவுக்கு, யூரோப்புக்கு ஒரு கோட் ஷேர் பிளைட் இல்ல, அதற்கான எக்ஸ்பான்ஷன் நடக்கல அப்படிங்கிறது கோயம்புத்தூர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஏன்னா எம்பி வீடு இங்கதான் இருக்கு, நம்ம பேசுறதை கேட்டிருக்காருன்னு தெரியலங்க ஐயா. எம்பி அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரே வேலை என்னன்னா வளர்ச்சி நெகி, வளர்ச்சி நெகி, வளர்ச்சி நெகி, வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இல்லை. கோயம்புத்தூர்ல வளர்ச்சியே வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எம்பி இங்கே அமர்ந்திருக்கின்றார். வளர்ச்சி தப்பு தவறி கூட எட்டி பார்க்கக்கூடாது, எட்டி பார்க்கவே கூடாது. இன்னைக்கு கோயம்புத்தூர் எம்பியினுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா உலகத்துல இது போன்ற நகரங்கள் வளரும் பொழுது கோயம்புத்தூர் உலக வளர்ச்சி நகரத்திலே மையப்புள்ளியா இருக்கணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் வளர்ச்சிக்கு எதிரியாக இருப்பதால் கரூருக்கு கோயம்புத்தூருக்கு 7500 ரூபாய்க்கு ஒரு நேஷனல் ஹைவே ப்ராஜெக்ட் எத்தனை நாளா கேட்டிருக்கிறோங்க ஐயா? 8 லேன் ப்ராஜெக்ட். அது வந்து அப்படியே கன்ஜெஷன் ஒதுக்கி அப்படியே சிட்டி வெளியே குரோத் ஆகும். அனுமதி இல்லை, லேண்ட் அக்விசிஷன் நடக்க. மத்திய அரசு எத்தனை முறை வானதி அக்கா அவர்களோ முருகன் ஐயாவை போய் எத்தனை முறை நிதின் கட்கரி அவங்கள பார்த்து எத்தனை பெட்டிஷன் ஐயா கொடுக்குறது? அங்கிருந்து பெட்டிஷன் இங்க வந்தா எது வேலையும் செய்வது கிடையாது. இன்னைக்கு ஒரு இன்னொரு பட்ஜெட்ல இன்னொன்னு ஏமாத்திருக்காங்க பாருங்க. விளாங்குறிச்சியில புதிய IT park துவங்குவாங்களாமா பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. 2020 பட்ஜெட்ல விளாங்குறிச்சி IT park 2020லயே அறிவிச்சாங்க. செங்கலிங்கானா ஒன்னைங்கானா, சரி நாமளும் ஒண்ணு போட்டு பார்ப்போம். மேல 2024 பட்ஜெட்ல விளாங்குறிச்சியில IT park. ஐயா, நாம் ஒரு விஷயத்தை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வளர்ச்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்பதை தினமும் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டிருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை என்பது மற்றும் ஒரு சாட்சி. நேற்று பாருங்க ஐயா, நம்ம பிரதமர் நேற்று கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நேற்று உயர்த்திருக்கிறாங்க. ஒரு டன் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை 3150லிருந்து 3400ஆக உயர்த்திருக்கின்றோம். 250 ரூபாய் உயர்த்திருக்கிறோம். ஐயா, நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது கரும்புனுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு டன்னுக்கு 2100, 2014. 10 ஆண்டுகள் கழித்து 2024 நம்முடைய ஆட்சியில குறைந்தபட்ச ஆதரவு விலை 2100லிருந்து 3400, 1300 ரூபாய் நாம் ஏற்றிருக்கிறோம் ஐயா. 62% உயர்த்திருக்கோம். திமுக கார எவ்வளவு கில்லாடினாங்க ஐயா.
தேர்தல் அறிக்கை 2021 எழுதியிருக்கா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரும்பினுடைய குறைந்தபட்ச விலை ஒரு டன்னுக்கு 4000 ரூபாய் உயர்த்துவோம். அவங்களுக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் பிஜேபி காரன் உயர்த்திடுவான், எப்படி இருந்தாலும் பிஜேபி காரன் 2100ல இருந்து தூக்கிட்டு வந்து 3400ல மோடி ஐயா நிறுத்தி இருக்காரு. 4000 2 வருஷம் நிறுத்தினதுக்கு அப்புறம் திமுக காரன் வந்து கரெக்டா ஸ்டிக்கர் ஒட்டுவான். சொன்னதில்ல செஞ்சமில்ல. 4000 ரூபாய் பட்ஜெட்ல சொன்னோம், எங்க தளபதி 2026க்கு முன்னாடி செஞ்சாங்க. இப்படி தாங்க ஐயா ஏமாற்று வேலை, பித்தலாட்ட வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று கரும்புக்கு குறைந்தபட்சம் இந்தியா முழுவதும் பெட்ரோல் டீசலை பாருங்க, இந்தியா முழுவதும் பெட்ரோல் டீசலை பாருங்க. தமிழகத்துல மட்டும்தான் பெட்ரோல் டீசல் அதிகமான விலை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். எவ்வளவு பெரிய நாடு, மோடி ஐயா எவ்வளவு பட்ஜெட் போடுறாங்க, சும்மா போடுறாங்களா? 2024 உள்கட்டமைப்புக்காக நம்முடைய பட்ஜெட் 11 லட்சம் கோடி, 11,11,111 கோடி, 11 லட்சம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்பு. எங்கிருந்து ஐயா போடுறாரு அவ்வளவு? நம்ம கிட்ட இருந்து வாங்கக்கூடிய, நம்ம கொடுக்கக்கூடிய வரியில பட்ஜெட் போடுறாங்க. அந்த சிரமத்திலும் 2 முறை பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறார். 10 ரூபா ஒருக்கா, 7 ரூபா ஒருக்கா எக்ஸைஸ் டியூட்டியை குறைக்கிறார். அப்படி இருந்தும் வளர்ச்சியில கை வைக்காம வளர்ச்சியும் நடக்குது. பெட்ரோல் டீசல் விலையை நம்முடைய ஆட்சி 2 முறை குறைத்து போன தீபாவளிக்கு 10 ரூபா 7 ரூபா குறைச்சு. இவங்க தேர்தல் அறிக்கையில பெட்ரோல் டீசல் 5 ரூபா 4 ரூபா குறைக்கிறேன் தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. ஆனா எல்லா மாநிலங்களும், பாரதிய ஜனதா கட்சி மாநிலங்களும் பெட்ரோல் டீசல், இந்தியாவுடைய பெட்ரோல் டீசல் விலை மிக குறைவு. திராவிட முன்னேற்ற கழகம் கடன் வாங்கி பட்ஜெட் போடக்கூடிய ஒரு மாநிலத்தில் 8,30,000 கோடி கடனாக இந்த நிதி அறிக்கையில காட்டியிருக்காங்க. அதே பொய்யுங்க ஐயா. உண்மையான கடன் 9,50,000 கோடி, 1,20,000 கோடி கடனை பாண்ட மறைச்சிருக்கிறான். அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி 2-3 நாட்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்கின்றோம். வாங்கிய கடனையும் மறைத்து 8,30,000 கோடி இந்தியாவில் நம்பர் 1 கடன். ஆனா உண்மையான கடன் 9.5 லட்சம் கோடிங்க ஐயா. அதிலும் பெட்ரோல் டீசலுக்கு வரி கொடுக்காம, வரியை குறைக்காம ஏமாற்று வேலை செய்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு உதாரணம் ஐயா. இது போன்ற பட்டியல் போட்டு நம்ம பேசிக்கிட்டே போகலாம். வேளாண் அறிக்கை, சரி, இதைத்தான் தங்கம் தென்னரசன் தான் பொய் சொல்லி மாட்டிக்கிட்டாருன்னு MRK Panneerselvam வேளாண் பட்ஜெட் போடுறாரு. அதுல வானதி அக்கா எம்எல்ஏ சொல்றாங்க, அண்ணே அதுல ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார் ரொம்ப பெருமையாக. திட்டத்தினுடைய பெயர் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம். அப்படின்னா மண்ணை காப்பதற்கு அடையாள அட்டை. ஐயா, மண் வள அடையாள அட்டை 2015 பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்து 1.4 கோடி அட்டைகளை கொடுத்திருக்கின்றோம். 9 வருஷம் ஆகுதுங்க ஐயா திட்டத்தை கொண்டு வந்து. இன்னைக்கு வேளாண் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கிறாங்க, மண் வள அடையாள அட்டை கொண்டு வருவோம். இந்த மாதிரி ஏமாற்று வேலை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா ஐயா? இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு ஒரு குரூப். அதனால் சகோதர சகோதரிகள், நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்னொன்று சொல்லியிருக்கார், தமிழ்நாடு உணவு தானிய உற்பத்தியில அதிகமாயிருச்சு. 2022-23 அதிகமா உணவு தானியத்தை உற்பத்தி பண்ணிட்டோம். ஒரு எல்கேஜி பாப்பாவை கூட்டு போட்டா அந்த பாப்பா சொல்லும், அங்கிள் 2021-22 உணவு தானிய உற்பத்தி 119.97 லட்சம் மெட்ரிக் டன் அங்கிள். 2022-23 உணவு தான உற்பத்தி 116.91 லட்சம் மெட்ரிக் டன் அங்கிள். அப்ப 3 லட்சம் மெட்ரிக் டன் தமிழகத்துல உணவு தானிய உற்பத்தி குறைந்திருக்கு அங்கிள் ஒரு எல்கேஜி பாப்பா சொல்லும். இத்தனை ஐஏஎஸ் அதிகாரியை வச்சுக்கிட்டு அத்தனை பேர்த்துக்கு சம்பளம் கொடுத்து MRK Panneerselvam அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்திலே உணவு தானிய உற்பத்தி 3 லட்சம் டன் குறைந்திருக்கும் பொழுது சட்டமன்றத்தில் பொய் சொல்றாரு, தமிழகத்தில் 2022-23 உணவு தானிய உற்பத்தி அதிகமாயிருக்கு. இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? அதற்கு ஒத்து உதுவதற்கு அந்த கட்சியை சார்ந்த 2 டெலிவிஷன் சேனல் போய் திமுக நண்பர்கிட்ட போய் பட்ஜெட் எப்படி இருந்துச்சு? பட்ஜெட் சூப்பரா இருந்தது. என்ன ஒரு திமுக தலைவர் போய் நீங்க பட்ஜெட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? 10க்கு 10. இதையெல்லாம் இது போன்ற பொதுக்கூட்ட மேடைகள்ல நம்முடைய தலைவர்கள் பேசும் பொழுதுதான் நம்முடைய மக்களுக்கு தெரியுமோ, இவ்வளவு ஏமாத்துறீங்களா? இதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வளர்ச்சி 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 ஒரு பக்கம் ஐயா, இந்த பக்கம் கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி, கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி, கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி என்று திமுக ஒரு பக்கம். ஐயா, தமிழகத்திலே வளர்ச்சி என்று என்ன சொல்றாங்களோ அது வீக்கம், அது வளர்ச்சி, அது கட்டி. அது கோபாலபுரத்திற்கு வந்திருக்கக்கூடிய கட்டி நமக்கு வரலீங்க. அந்த கட்டி ஒரு நாள் நம்ம வெட்டி எடுக்கத்தான் போறோம், எங்க தப்பிக்கலாம் போக முடியாது. அன்னைக்கு கோபாலபுரத்தில் நடக்கக்கூடிய வளர்ச்சியை வீக்கம் என்று சொல்லிக் கொண்டு ஒரு கும்பல். ஆனா இந்தியா முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் வளர்ச்சியை கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி narendramodi அவர்கள் ஒரு பக்கம். அதனால் சகோதர சகோதரிகளே, நேரம் 9:30 மணி ஆயிட்டு இருக்கிறது. இன்னும் நிறைய பேச வேண்டும். நம்முடைய தலைவர்கள் எல்லாம் சுருக்கமா பேசி அமர்ந்திருக்கின்றார். 27ஆம் தேதி நம்முடைய பிரதமர் நிகழ்வுக்கு ஒரு சரித்திர நிகழ்வாக அது இருக்கும். நீங்கள் அனைவரும் அங்கே வர வேண்டும். உங்களுடைய நிகழ்வு உங்க குடும்ப நிகழ்வு. உங்க குடும்பத்தினுடைய விசேஷம் எப்படி இருந்தா சொந்தக்காரங்களை கூட்டிக்கிட்டு பத்திரிகை அடிச்சு நீங்க கூப்பிடுவீங்களோ அது போன்று நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ரமேஷ் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாநகர மாவட்டத்தினுடைய எல்லா பொறுப்பாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன் ஐயா. கோயம்புத்தூருடைய வெற்றியை narendramodi அவர்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். கோயம்புத்தூருடைய வெற்றி நமக்கு முக்கியம். இந்த மண் தேசிய மண், இங்கே அயோக்கியர்களுக்கு இடம் கிடையாது என்பதை 2024 கோயம்புத்தூர் மக்கள் நீங்கள் மறுபடியும் தேர்தல் களத்திலே உணர்த்தப் போகின்றீர்கள். அதுக்கு நம்முடைய சகோதர சகோதரிகள் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து 27ஆம் தேதி பல்லடத்துல உங்களை சந்திப்பதற்காக தயாராக இருக்கின்றோம். நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அழைப்பை மறுபடியும் உங்களுக்கு வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. பாரத.